என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஃபிஷ்ஷை வச்சு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இந்த ஃபிஷ் என்ன ஃபிஷ்ஷுன்னு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபிஷ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வந்திருக்கு. இப்போ நான் இந்த ஃபிஷ்ஷோட தேவையில்லாததெல்லாம் எடுத்து போட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் என்கிட்ட வெந்தயம் இல்லை, அதனால் வந்து சீரகம் கடுகு மட்டும் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் வெந்தயம் இருந்தால் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பெரிய பெரிய பூண்டு, அதனால் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி ஒரு பெரிய ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து எனக்கு பச்சையாக கிடைக்கல, அதனால் காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு, அதனால் காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வதக்கிடலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணி வதக்கும் போது சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும், நமக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சின்ன குறிப்பு தான் இது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். ஸோ இப்போ நான் பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகா குட்டி குட்டியாக ஒரு மூணு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி தான். ஸோ உங்கள்கிட்ட எந்த மிளகா இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தக்காளி வந்து இது கொஞ்சம் லேட்டாகும் வதங்குறதுக்கு. இங்கே தக்காளி நம்ம ஊரில் கிடைக்கிற அளவுக்கு கிடைக்கல எனக்கு. ஸோ இப்போ நானும் தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சுட்டு நம்ம நல்லா குழ குழன்னு குழையிற மாதிரி வதங்கட்டும். ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நான் மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் இதில். அதுக்கப்புறம் சில்லி பவுடர் முக்கால் டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் தனியா பவுடர் அரை டேபிள் ஸ்பூன், பெப்பர் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புளி ஆட் பண்ணியாச்சு. தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எங்கே எங்கேருந்து எங்கே எங்கே எந்த பொருள் கிடைக்குதோ அந்த பொருளை வச்சு நம்ம செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு இப்போது மீன் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம மீன் துண்டுகளை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ஆட் பண்ணிவிட்டு அனல் கம்மியாக வச்சுட்டு குக் பண்ணிவிடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். மீன் ரொம்ப குக் ஆக வேண்டாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டான சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான மீன் குழம்பு தான் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்பவும் ஹெல்த்தியான ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய ஃபிஷ் கறி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. So thank you for வாட்சிங்.